வானத்தை போல சீரியலில் அண்ணன் தங்கச்சி உறவு சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சின்ராசுக்கு வந்து நம்ம துளசி இருக்கிற இடம் தெரிஞ்சுட்டு அவள் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறா அப்படிங்கிற விஷயமும், அங்கேருந்து அவளை நம்ம தங்கச்சியை கூட்டு வந்துடணும் வீட்டுக்கு அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து சந்தோஷமாக நம்ம தங்கச்சி கிடச்சிட்டா அப்படின்னு சொல்லி சின்ராசு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கிறாரு. ஆனால் பொன்னி வந்து செண்பகத்து மேலே பயங்கரமாக கோவப்படுறாங்க. அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி ஏதாட்டும் விஷயம் பண்ணுவீங்கன்னு பார்த்தா இங்கே போலீஸ்கிட்ட மாட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்போ என் மாம்சுக்கு துளசி இருக்கிற இடத்த வந்து காட்டி கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. இனி சின்ராசு எப்படியும் துளசி எங்கள் வீட்டுக்கு கூட்டு வந்துடணும்னு நினைப்பாரு. ஏதாச்சும் பண்ணணுமே, இனி நானே களத்தில் இறங்குறேன், துளசியை எங்கே இருந்தாலும் நான் நல்லா இருக்க விடவும் மாட்டேன், அதே மாதிரி அவன் அண்ணன் கூட சேரவும் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் என்னன்னா நம்ம பொன்னி சொல்லிக்கிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் என்னன்னா நம்ம துளசிக்கு சின்ராசு இங்கே வந்துட்டு இருக்க விஷயம் தெரிஞ்சிருச்சு, நம்மளை கூப்பிட்டு போறக்காண்டி அண்ணன் வருவானே, அண்ணன் வந்துட்டா நம்மளால ஒன்றும் செய்ய முடியாதே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த போலீஸ்கிட்ட பேசியும் பார்க்குறாங்க. தயவு செய்து எங்களை வந்து விடுங்க, எனக்கு எங்கள் ஊருக்கு போகிறதுக்கெலாம் விருப்பம் இல்லை, எங்கள் யாருக்குமே விருப்பம் இல்லை, தயவு செய்து எங்களை விடுங்க அப்படின்னு சொல்லவும் அந்த போலீஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் ஊர் இன்ஸ்பெக்டர்கிட்ட நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன், அவர் வந்துகிட்டு இருக்காரு, அவர் மட்டும் வரல, உன்னோட அண்ணனும் வந்துட்டு தான் இருக்காமா, உன் அண்ணன் உன்னை தேடி நாயா பேயா ஒவ்வொரு ஊரா அலைஞ்சிட்டு இப்போதான் நீ இருக்கிற இடம் தெரிஞ்சோடனே ரொம்ப சந்தோஷமா வந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லவும் நம்ம துளசி வந்து ரொம்பவே யோசிக்கிறாங்க. ஐயோ நம்ம எதுக்காண்டி இங்கே நகண்டு எத்தனை ஊர் தாண்டி நம்ம எதுக்காண்டி வந்தோம், அண்ணனும் பொண்ணையும் சேர்ந்து வாழணும், அவங்க ரெண்டும் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கறக்காண்டி தானே நம்ம அந்த ஊரை விட்டே வந்தோம். இப்போ அண்ணன் மறுபடியும் நம்மளை தேடி வருது, எப்படி நம்ம அண்ணன் கூட்டுட்டு போயிரும், அப்புறமும் மறுபடியும் பொண்ணு பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாளே, இப்போ நம்ம வேற ஊர்ல இருந்துமே பொண்ணு நம்ம வந்து எங்க இருந்தாலும் நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கறக்காண்டி நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கா. சேர்ந்து இருந்தா இதோட பிரச்சனை பண்ணிட்டு இருப்பா, நம்ம அண்ணன் கூடயும் வாழ மாட்டா, நம்மளையும் வாழ விட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி பயங்கரமா யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம்னா நம்ம சின்ராஸ் வந்து வீரசிங்கத்திட்ட கேக்குறாங்க, திவாகரை பத்தி ஏதாச்சும் ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல இன்னும் எதுவுமே கண்டுபிடிக்க முடியல, பாப்போம் கையில அமுடாமையா பேர போறான் அவன். ஒண்ணு திவாகரை பிடிச்சு வச்சு எல்லாத்தையும் விசாரிக்கணும், அது மட்டும் இல்லாம பொன்னியும் அமுடணும், அமுடால் மட்டுமே நம்ம துளசி வந்து ஊர்க்காரங்கெல்லாம் எவ்வளவுத்துக்கு அவமானப்படுத்தி நம்ம துளசியும் துளசி குடும்பத்தையும் ஊரை விட்டு விரட்டுனாங்களோ அதே மாதிரி ஊருக்குள்ள வந்து நம்ம துளசியை வந்து ஆரத்தி எடுத்து ஊருக்குள்ள வரவேற்கிற அளவுக்கு இருக்கணும். பாப்போம் என்னதான் நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். வானத்தை போல சீரியல் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கள மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.